இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கோழிங்களுக்கு நோய் வராமல் எப்படி தடுக்கலாம், நோய் வராமல் எப்படி கோழிங்களை பாதுகாக்கலாம், நோய் வர்றதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம், அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Ecr Aseel 360, நான் உங்க ஜபூர். இன்னைக்கு வந்து கோழிங்களுக்கு இம்யூனிட்டி பவரை எந்த அளவுக்கு அதிகப்படுத்தலாம், எப்படி எப்படிலாம் அதிகப்படுத்தலாம், அதை பற்றி தான் ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி Ecr Aseel 360 சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணனா மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, கோழிங்களுக்கு நோய் எதுக்கு வருது? சில கோழிங்க பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷம் கோழிங்க இருக்கும். அதுக்கு வந்து நோய் வந்து எல்லா கோழிகளும் நோய் வரும். அந்த கோழிங்களுக்கு வந்து சில கோழிங்களுக்கு நோய் வராது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கும். கோழிங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். கோழி கூண்டில் பார்த்தீங்கன்னா எல்லா கோழிக்கும் நோய் வரும். ஒரு சில சேவலுங்களுக்கு நோய் வராது, அப்புறம் வந்து சில பொட்டைங்களுக்கு நோய் வராது. அதுதான் வந்து என்னன்னா அதுக்கு வந்து இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நோயே வராது. அது வந்து என்னன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி பராமரிப்பாங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவாங்க. அவங்க கொடுக்குற ஃபுட்டில் வந்து அந்த அளவுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து முதல்ல வந்து கோழிங்களுக்கு எல்லாம் இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா சளி, ஒரு கோழிக்கு சளி வைக்கிறதுனா சில கோழி வந்து டப்புன்னு பார்த்தா சளி வைக்கும், நார்மலாக சளி வைக்கும், 2 நாளைக்கு முன்னாடி சளி வைக்கும், மழையில் நஞ்சிட்டா சளி வைக்கும். அது என்னன்னா கோழிங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி. அதனால பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் இருந்தாலும் சரி, எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, ஒரு கோழிக்கு வந்து உடனே வந்து அட்டாக் ஆகுதுன்னா அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தால் மட்டும்தான் அட்டாக் ஆகும். அதனால வந்து நம்ம நோய் வராமல் எப்படி பாதுகாக்கலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துது. நான் வந்து இந்த குரைசா வீடியோல சொல்லியிருப்பேன் ரம்மு கொடுங்கன்னு. ரம்மு ஒன்றும் கிடையாது. ஒரு நிறைய நண்பர் வந்து கேட்டாங்க, ஜி நான் போய் மெடிக்கலில் கேட்ட ரம்மு கிடையாது, ரம்மு வந்து சரக்கு தான், ரம்மு கொடுங்க. ரம்மு எப்படி கொடுக்கணும்னா ஒரு பாட்டில் ரம்முனா ஒரு பாட்டில் தண்ணி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிங்க. ஒரு சிரஞ்சு ஃபுல்லாக எடுத்து பெரிய கோழிக்கு வாயில் அடிச்சு விட்ருங்க, சின்ன கோழிக்கு பாதி அடிங்க. ரம்மு வந்து நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே இம்யூனிட்டி பவர் கோழிங்களுக்கு அதிகமாகும். ஏன் சொல்கிறேன்னா எந்த ஒரு இதில் இருந்தாலும் சரி இம்யூனிட்டி பவர் அதிகம் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுதுன்னா ரம்மு தான். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வேகமாக அதிகரிக்கிறது பார்த்தீங்கன்னா ரம்மு தான் அதிகரிக்கும். நீங்கள் கொடுத்த உடனே வந்து ஒரு 2 நாள் 3 நாளே வந்து அந்த இம்யூனிட்டி பவர் அதிகம் அப்படியே பம்ப் பண்ணும், நல்லா அதிகமாக ஆக்கும். ரம்மு கொடுங்க. ரம்மு வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி எல்லா கோழிக்கும் கொடுத்துருங்க. கொஞ்சம் பால் மறாதீங்க, இல்லை 2 வாரத்துக்காச்சும் ஒரு வாட்டி கொடுங்க. ரம்மு எல்லா கோழிக்கும் கொடுத்துட்டீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகிடும். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. நீங்கள் வைக்கிற ஃபுட்டு அரிசி, ஃபர்ஸ்ட் வர அரிசிலாம் எப்படின்னு தெரியல, நல்லா இருந்தது. இப்போ வர அரிசி சாப்பிட்டோன்னுமே வயிற்றுல வந்து பூச்சி உண்டாயிடுது, கோழிங்களுக்கு நோய் வந்துடுது, குடல் புழு ஈஸியாக உருவாயிடுது. அரிசி சாப்பிட்டா குடல் புழு ஈஸியாக உருவாகும். டிவார்மிங் பண்ணீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ரெண்டாவது வந்து டிவார்மிங். டிவார்மிங்னா குடல் புழு நீக்குதல். அது நான் வீடியோ நான் போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்க. சில பேர் வந்து அல்புமர் கொடுப்பாங்க, சில பேர் வந்து நாட்டு வைத்தியத்தில் டிவார்மிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்து உங்களுக்கு எப்படி பண்ணணுமோ பண்ணீங்க. மாசத்துக்கு ஒரு வாட்டி டிவார்மிங் பண்ணீங்க. டிவார்மிங் பண்ணிட்டீங்கன்னா கோழிங்க வந்து வளர்ச்சியும் அதிகமாகும், இம்யூனிட்டி பவரும் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது ஒன்று. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துல வந்து இம்யூனிட்டி பவர் அதிகமாகிறது வந்து நாட்டு மருந்து, சூப்பரான மருந்து நான் சொல்றேன். இப்போ வந்து நான் வந்து நாட்டு மருந்துல வந்து கோழிங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் வந்து அதிகப்படுத்துறது வந்து நான் வந்து சில ஒரு மூலிகளை வந்து அரைச்சி கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்ச அண்ணா வந்து சொல்லி கொடுத்துக்கிறாங்க, அதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க வந்து வந்து அதை வந்து யூஸ் பண்ணி பலன் அடைஞ்சீங்க. நாட்டு மருந்துனா வந்து இது வந்து மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க அப்போ கொடுக்கலாம். நான் சொல்றதை வந்து நோட் பண்ணிங்க. சுக்கு, மெழுகு, திப்பிலி, லவங்கம், தூதுவரா, கற்பூரவள்ளி இலை, துளசி, மெழுகு, அப்புறம் வந்து குப்பைமணி இலை. இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்னா மொத்தமாக மிக்சியில் போட்டு அரைச்சாலும் சரி, இல்லை வந்து அம்மியில போச்சு, இல்லை இடிக்க வச்சு இடிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு கோழி குண்டு சைஸ், ஒரு ஒரு கோழிக்கு ஒரு ஒரு கோழி குண்டு சைஸ் வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாட்டு மருந்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக இம்யூனிட்டி பவர் வந்து அதிகப்படுத்தும். கோழிங்களுக்கு நோய் வராமல் தடுக்கலாம். நம்ம வந்து நோய் வந்துட்டா தடுக்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு கோழிங்களுக்கு நோய் வராமையே தடுக்கிறது தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட திறமை. அதை வந்து நம்மளோட திறமைன்னு சொல்லிக்கலாம். வரமுன் காப்போம். அதெல்லாம் வந்து நோய் வரத்துக்கு முன்னாடி நம்ம காத்துக்கலாம். இது வந்து நாட்டு மருந்து. மறுபடியும் சொல்றேன், சுக்கு, மெழுகு, திப்பிலி, லவங்கம், தூதுவரா, மெழுகு, அப்புறம் வந்து துளசி, கற்பூரவள்ளி இலை, குப்புமணி இலை. இது கூட வந்து நீங்க வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் வேப்பில கூட ஒரு 2 இலை சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, நல்லா அரைச்சி ஒரு ஒரு உண்டை கோழிங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நோய் வராம தடுத்துடலாம். இது ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ரம்மு வந்து பெஸ்ட்டு. நீ எனக்கு ரம்மு கொடுக்க முடியல அப்படின்னா நீங்க நாட்டு மருந்துக்கு வரலாம். நாட்டு மருந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ரெண்டுத்தையும் ஒரே டைம்ல கூட யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. எப்போ கொடுக்கணும்? ஈவினிங் கொடுக்கணுமா மார்னிங் கொடுக்கணும்? நீங்க மார்னிங் கொடுத்தா பெஸ்ட், ஈவினிங் கொடுத்தாலும் பெஸ்ட். அதோட உங்களோட விருப்பம். நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போ கொடுத்துங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து நம்ம அதிகப்படுத்தினா அது கீரை வகை. நீங்க எந்த கீரை வகை வேணா கொடுக்கலாம். முருங்கீரை கொடுக்கலாம், சிறுகீரை, அரைக்கீரை, எந்த கீரை வகை வேணா கொடுக்கலாம். அப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி போட்டாலும் கோழிங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வாரத்துக்கு ஒரு வாட்டி தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் வந்து விம்ரால் சிறப்பு நான் சொல்லியிருப்பேன். விம்ரால் சிறப்பு வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணியில் வந்து 5 லிட்டர் தண்ணியில் 3 மூடி மிக்ஸ் பண்ணி நீங்கள் கோழிங்களுக்கு தண்ணி வச்சாலும் லிவர் ஃபால்ட்லாம் வராமல் அது பார்த்துக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா பார்த்தீங்கன்னா இந்த என்னது வாழைத்தண்டு கொடுத்தா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். வாழை இலையை கூட வெட்டி போட்டால் கோழிங்க சாப்பிடும். நீங்கள் கோழி குஞ்செல்லாம் போட்டு பாருங்க, வாழை இலையை இருந்தாலும் வெட்டி போட்டாலும் நல்லா சாப்பிடும். இதெல்லாம் கொடுத்தாலும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இன்னொன்று பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மீன், என்ன சொல்லுவாங்க, நெத்திலி மீன் தெரியுமா? நெத்திலி மீன் இல்லை மீன் வந்து கழுவிட மீன் கடையில் போய் பார்த்தீங்கன்னா அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு அந்த அழுக்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கோழிகளுக்கு போட்டாலும் இம்யூனிட்டி பவர் அதிகமாக்கும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம கோழிங்களுக்கு வந்து ஃபுட்டு எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக்கும். ஒரு கோழி வந்து நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் மட்டும் தான் நீங்கள் எந்த ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாலும், எந்த ஒரு தடுப்பு இன்ஜெக்ஷன் போட்டாலும் கோழிங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பராமரிக்க முடியும். அது நோய் எதிர்ப்பை வந்து அதிகப்படுத்தி அந்த நோயை வந்து தடுக்க முடியும். இப்போ நார்மலாக வெள்ளை காய்ச்சல் வந்துச்சு, வெள்ளை காய்ச்சல் வந்துட்டு நம்ம இன்ஜெக்ஷன் போட்டால் சில கோழிங்க வந்து தாங்காது, செத்துரும். இன்ஜெக்ஷன் போட்டாலும் செத்துரும். சில கோழிங்க வந்து இன்ஜெக்ஷன் போட்டால் ரெடி ஆயிடும். அதுக்கு என்னன்னா நம்ம இன்ஜெக்ஷன் போடுறது வந்து எதுக்குன்னா அது உள்ள இருக்கிற வந்து நல்ல செல்லை வந்து வேகப்படுத்துறது தான். அதான் வந்து அந்த வெள்ளணுக்களை வந்து ஸ்பீடாக்குறது. ஸ்பீடாக்கணும். வெள்ளணுக்கள் தான் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதான் கெட்ட அணுக்களுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து பாதிக்கும். அதை வந்து ஸ்பீடாக்கிறதுக்கு மட்டும் தான் இன்ஜெக்ஷன் பண்ணுறது. அது வந்து நல்லா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம போடுற இன்ஜெக்ஷனு கரெக்டாக வந்து பலன் அடிக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க. ஃபாலோ பண்ணிக்கிட்டு தடுப்பூசி வந்து நான் தடுப்பூசிக்கு ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். எந்தெந்த டைமில் எந்தெந்த தடுப்பூசி போடணும்னு நான் ஃபுல் வீடியோ போடுறேன். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. Ecr Aseel 360 subscribe பண்ணிங்க. இன்ஸ்டால யூஸ் பண்ணிங்கன்னா ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது தெரியலனா ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது மெடிசன் வேணா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கமெண்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பதில் அளிக்கிறேன். பாய்.